ஹலோ வீவர்ஸ், ஜனவரி 13 மார்கழி பௌர்ணமிக்கு பிறகு சில முக்கியமான கிரகங்களுடைய இடமாற்றங்களானது ஏற்பட போகிறது. இதன் விளைவாக 12 ராசிக்காரர்கள்ல இந்த குறிப்பிட்ட 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில ராஜயோகமானது உருவாக போகிறது. அதாவது கிரகங்களுடைய இடமாற்றங்களை வைத்து தான் ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதர்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதும் கெட்டதும் மாறி மாறி நடந்து கொண்டு இருக்கிறது. கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதர்களுடைய வாழ்க்கையில தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அது சிலருக்கு சாதகமாக இருக்கும், சிலருக்கு பாதகமான முறையிலையும் அமையலாங்க. அந்த வகையில தான் 12 ராசிக்காரர்கள்ல இந்த 3 ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. அதாவது நவ கிரகங்களான புதன் மற்றும் செவ்வாயால் உருவாகக்கூடிய இந்த சடாஷ்டக யோகத்தின் மூலமாக கன்னி ராசி, மகர ராசி மற்றும் கும்பராசி இந்த 3 ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில தான் இனி ராஜ யோகத்தை சந்திக்கக்கூடிய வகையில நிலைமையானது இவங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. இந்த 3 ராசியோடு எல்லோருடைய வாழ்க்கையிலையுமே பார்த்தீங்கன்னா நல்லது நடக்கணும், நீங்க நினைச்சது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா பௌர்ணமி நாள் இரவு சரியாக 8 மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய் வைத்து இப்படி மட்டும் செய்துட்டு வாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா வெறும் 5 நிமிடம் கூட ஆகாதுங்க. இந்த பரிகாரத்தை செய்துட்டு வருவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துடைய ஆற்றல் அதிகரித்து நீங்க கேட்டது எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அது உடனடியாக கிடைக்க கொடுங்க. எனவே இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் எப்படி முறைப்படி செய்யணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதோடு இந்த 3 ராசிக்காரர்கள் எப்படியெல்லாம் நடந்து கொண்டால் இந்த முழுமையான அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொண்டு ராஜயோகத்தை பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதையும் தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 13/1/2024 திங்கட்கிழமை அன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான மார்கழி மாத பௌர்ணமியானது வரப்போகிறது. மார்கழி மாதத்துடைய இறுதி நாளில் தான் இந்த பௌர்ணமியுமே வரப்போகிறது. மேலும் வேத ஜோதிடத்துல செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்கள் மிகவுமே முக்கியமான கிரகங்களாக அமைஞ்சிருக்குங்க. ஏனென்றால் செவ்வாய் தைரியம், வீரம், வலிமை, துணிச்சல், தன்னம்பிக்கை ஆகியவற்றுடைய ஒரு காரணியாகவே அமைஞ்சிருக்காரு. அதே போல புதன் அப்படின்னு எடுத்துக்கும் போது புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றுடைய காரணியாக அமைஞ்சிருக்காரு. இந்த 2 கிரகங்களுடைய நிலைகளுமே ஒருவரது வாழ்க்கையில பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் செவ்வாயும் புதனும் பாத்தீங்கன்னா ஒன்றுக்கொன்று 150 டிகிரியில இருந்து சடாஷ்டக ராஜயோகத்தை உருவாக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்காங்க. இந்த ராஜயோகத்துடைய தாக்கமானது அனைத்து ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில காணப்பட்டாலுமே சில ராசிக்காரர்களுக்கு மிகவுமே அதிர்ஷ்டமாகவும் சிலருக்கு சற்று மோசமாகவும் இருக்க போகிறது. இப்போது நாம புதன் செவ்வாய் உருவாகி தரக்கூடிய இந்த சடாஷ்டக யோகத்தால அதிர்ஷ்டம் பெறக்கூடிய அந்த 3 ராசிக்காரர்கள் யாராக இருக்கும் என்று பார்த்தால் கன்னிராசி, மகர ராசி மற்றும் கும்பராசி இந்த 3 ராசிக்காரர்கள் தான். எனவே அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய இந்த 3 ராசியில உங்களுடைய ராசியும் இருந்தா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. கன்னிராசி நேயர்களே, கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு சடாஷ்டக ராஜயோகத்தால வாழ்க்கையில ஆடம்பரங்களானது அதிகரிக்கக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க.
ஏனென்றால் கன்னிராசிக்காரர்கள் கடந்த 2024 முழுக்கவே பார்த்தீங்கன்னா அவங்க சந்திக்காத பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில நிறைய கஷ்டங்களை சந்தித்து இருந்தாங்க. தொழில் ரீதியாக ரொம்பவே பின்னடைவை சந்தித்தது மட்டும் கிடையாம நிறைய மருத்துவ செலவுகளானது ஏற்பட்டு உடல் ஆரோக்கிய ரீதியாக நிறைய சங்கடங்களையும் துன்பங்களையும் அனுபவிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட பிரச்சனைகள் தான் பார்த்தீங்கன்னா இனி வரப்போகின்ற நாட்கள்ல மாறப்போகிறது. ராஜயோகத்தால வாழ்க்கையில ஆடம்பரங்களானது வசதி வாய்ப்புகளானது அதிகரிக்கக்கூடிய வகையில கன்னிராசி நேயர்களுக்கு நிலைமையானது அமைய போகிறது. வாழ்க்கையில மகிழ்ச்சியான தருணங்களானது நிறைய நடக்க ஆரம்பிக்குங்க. ரொம்ப நாட்களாகவே நீங்க எதிர்பார்த்து காத்து இருந்த சில சுபமான விஷயங்களானது உங்களுடைய காதுக்கு வந்து சேருங்க. தொழில்ல பல விதமான நற்பலன்களானது பெறக்கூடிய வகையில கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. அந்த மாற்றத்துடைய அடித்தளமாகத்தான் இனி வரப்போகின்ற நாட்களானது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்கு. கடின உழைப்புக்கான பலன்களானது கிடைக்கக்கூடிய வகையில இருக்க போகிறது. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே ரொம்பவே கடினமாகத்தான் உழைச்சிட்டு வரீங்க. ஆனா அந்த உழைப்புல ஏதாவது ஒரு வகையில பாத்தீங்கன்னா முடக்க நிலையும் பிரச்சனையும் வந்து விடுதுங்க. மீண்டும் அந்த விஷயங்கள்ல நீங்க தொடர்ந்து கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு இக்கட்டமான சூழ்நிலையிலையும் கன்னிராசி நேயர்கள் இருந்தீங்க இல்லையா? இனி வரப்போகின்ற நாட்கள்ல இந்த ஒரு நிலையுமே மாறப்போகிறது. உங்களுடைய கடின உழைப்புக்கான ஒரு நல்ல அங்கீகாரமானது கிரகங்களின் மூலமாக உங்களுக்கு கிடைக்க போகிறது. வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்குங்க. சொந்த தொழிலை தொடங்கக்கூடிய வாய்ப்புகளுமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. நிதி நிலையானது ஓரளவுக்கு சாதகமாகவே அமைஞ்சிருக்குங்க. நிறைய பணத்தை பார்த்தீங்கன்னா நீங்க சேமிக்க முடியுங்க. ரொம்ப நாட்களுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சம்பாதித்த பணத்தை சேர்த்து வைக்கக்கூடிய வகையில ஓரளவுக்கு நிலைமையானது உங்களுக்கு இருக்கு அப்படின்னா நீங்களே பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறீர்கள் என்று. காதல் வாழ்க்கையானது ரொம்பவே இனிமையானதாக இருக்க கொடுங்க. வாழ்க்கை துணை உடனான உறவானது ரொம்பவே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக இருக்குங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள் நீங்கி உடல் ஆரோக்கியமானது மேம்படக்கூடிய வகையில கன்னிராசி நேயர்களுக்கு நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. மொத்தத்துல இனி உங்களுக்கு நிலைமையானது ரொம்பவே அருமையாக அமைஞ்சிருக்கு. மகர ராசி நேயர்கள், மகர ராசிக்காரர்களுக்கும் இந்த ஒரு சடாஷ்டக ராஜயோகமானது எதிர்பாராத நிதி ஆதாயங்களை பெற்றுத்தரக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. தொழிலுக்காக வங்கியில ஏதாவது கடன் கேட்டிருக்கீங்க, அந்த கடனானது உங்களுக்கு சாதகமாக கிடைக்கலங்க, ரொம்ப நாட்களாகவே நிலுவையிலேயே இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு தற்போது அந்த வேலையானது எளிதில் முடியக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. வேலை தொடர்பான பயணங்கள் மேற்கொண்டுட்டு வரலாங்க. அதன் மூலமாக சாதகமான விஷயங்களானது நடக்க கொடுங்க. இந்த பயணத்தால நல்ல நிதி நன்மைகளானது பெறக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு நிலைமை அமைஞ்சிருக்குங்க. வணிகர்களுக்கு புதிய ஒப்பந்தங்களானது கிடைக்க கொடுங்க. இதன் மூலமாக நிறைய லாபத்தையும் நீங்க பார்க்கலாங்க.
ஆரோக்கியமானது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஆரோக்கியத்துல கடந்த காலத்துல ஏற்பட்டு இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட பாத்தீங்கன்னா இப்போது சரியாகக்கூடிய வகையில நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல மகர ராசி நேயர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த புதன் மற்றும் செவ்வாய் உருவாக்கி தரக்கூடிய இந்த சடாஷ்டக ராஜயோகத்தின் மூலமாக முழுமையான அதிர்ஷ்டத்தை மகர ராசி நேயர்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில இனி நிலைமையானது சாதகமான முறையிலையும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் இந்த சடாஷ்டக ராஜயோகமானது தெளிவாக சொல்லணும்னா ஜனவரி 8ஆம் தேதி காலையில பாத்தீங்கன்னா 5:55 மணிக்கே பாத்தீங்கன்னா செவ்வாயும் புதனும் ஒன்றுக்கொன்று பாத்தீங்கன்னா 150 டிகிரியில இருந்து சடாஷ்டக ராஜயோகத்தை உருவாக்கி தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இருந்தாலுமே பௌர்ணமிக்கு பிறகு பார்க்கும்போது இதனுடைய வீரியமும் தாக்கமும் அதாவது இதனுடைய நல்ல பலன்கள் எல்லாமே உங்களுக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய வகையிலையும் பாத்தீங்கன்னா நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. அதோடு பாத்தீங்கன்னா பௌர்ணமி நாள் இரவு அன்று 8 மணிக்குள்ள பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய 3 ஏலக்காய், 8 கிராம்பு, அதே போல ஒரு பச்சை கற்பூரம், இது மூன்றையுமே பாத்தீங்கன்னா கற்பூர ஆரத்தி காட்டக்கூடிய அந்த தட்டுல வச்சு அப்படியே பற்ற வைத்து விடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில எந்த சங்கடங்கள் நீங்களும் எந்த விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தை மனதார சொல்லி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு அதனுடைய அதாவது அது எரிஞ்சு சாம்பல் வரும் இல்லையா, அதை நீங்க எடுத்துட்டு போய் உங்க வீட்டு வெளியே கால்படாத இடத்துல கொட்டி விடுங்க. இப்படி நீங்க செய்துட்டு வரும்போது நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அப்படியே நடக்க கொடுங்க. ஏனென்றால் பௌர்ணமி நாள் இரவுல பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தியானது ரொம்பவே அதிகரித்து காணப்படுங்க. அந்த ஒரு பிரபஞ்ச சக்தி நிறைந்த இந்த நேரத்துல நாம மனதார சில விஷயங்களை கேட்கும்போது அந்த பிரபஞ்சத்துடைய சக்தியால நம்ம கேட்டது எதுவாக இருந்தாலும் அப்படியே நமக்கு நடக்க கொடுங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை ஒரு 5 நிமிடம் ஒதுக்கி எல்லோருமே செஞ்சுட்டு வாங்க. எல்லோருக்குமே நல்லது நடக்குங்க. இந்த 3 ராசிக்காரர்கள் செய்யும் போது இன்னுமே அதிகப்படியான முழுமையான நன்மைகளை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பெற்றுக்கொள்வதற்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான பரிகாரத்தை நாளைய நாள் இரவு 8 மணிக்குள்ள பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டில் செஞ்சுட்டு வாங்க. கும்பராசி நேயர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு சடாஷ்டக யோகமானது நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. கும்பராசி நேயர்களுக்கு ஜென்ம சனியானது தற்போது நடந்துட்டு இருப்பதால இவங்க நிறைய சங்கடங்களை சந்தித்து கொண்டு இருந்தாங்க. இப்படிப்பட்ட கும்பராசிக்காரர்களுக்கு தான் இந்த ஒரு சடாஷ்டக யோகமானது வந்து ஓரளவுக்கு பாத்தீங்கன்னா அவங்க பட்ட கஷ்டத்திற்கு இனி நல்ல பலன்களானது தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. பல வழியில இருந்து உங்களுக்கு பணமானது தேடி வரக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. குழந்தைகளால் சந்தித்து வந்த டென்ஷன் பிரச்சனைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. தொழில்ல நிறைய நன்மைகளானது பெறக்கூடிய வகையில நிலைமை அமைஞ்சிருக்குங்க. வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளானது கிடைக்கக்கூடிய வகையிலையும் நிலைமையானது அமைஞ்சிருக்குங்க. வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு நிறைய லாபமானது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளுமே இருக்குங்க. வணிகர்களுக்குமே நல்ல லாபத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலையும் நிதி நிலையானது வழக்கத்தை விட மிக சிறப்பான முறையில மாற்றி தரக்கூடிய வகையிலையும் உங்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்துல கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் ரொம்பவே சாதகமான முறையில அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா கன்னிராசி, மகர ராசி மற்றும் கும்பராசி இந்த 3 ராசிக்காரர்களுக்குமே ஜனவரி 13ஆம் தேதி பௌர்ணமிக்கு பிறகு மிகவுமே அற்புதமான காலகட்டமாகவும் இந்த பௌர்ணமி போல உங்களுடைய வாழ்க்கையிலையும் கடந்த காலத்தில் இருந்து வந்த இருள்கள் அனைத்துமே பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி வெளிச்சத்தை உண்டு பண்ணக்கூடிய வகையிலையும் இந்த பௌர்ணமியானது உங்களுக்கு சிறப்பாக அமைத்து தரக்கூடிய வகையிலையும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் அதோட அந்த சின்ன எளிமையான பரிகாரத்தையும் செஞ்சுட்டு வாங்க, இன்னுமே நல்லது நடக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.